Hi friends, welcome back to our Rainbow Colour channel. இன்னைக்கு என்னுயிர் கண்மணி தொடர்கதையின் இரண்டாவது பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். குளியலறைக்குள் சென்றிருந்தவன் ஒரு வழியாக வெளியே வந்து விட்டான். பிரகல்யா தடதடவென்று எழுந்து கொள்ள, பிரிகா ஏன் இவ்வளவு அவசரம், உட்கார், ஸ்கூல் கோயிங் கேல் என சிரித்தபடி சொல்ல, பிரகல்யாவிற்கு இப்போதுதான் பதற்றம் அதிகரித்தது. சிட் பிரிகா, ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்ல வைக்காத, எனக்கு பிடிக்காது. சிறு கண்டிப்புடன் ஒலித்த அவனது குரலில் மீண்டும் அதே இடத்திலேயே அமர்ந்து கொண்டாள். அவளுக்கு எதிரில் அமர்ந்தவன் தன்னை பார்த்து அவளை திருப்பி, இப்பதான் பேச வசதியாக இருக்கும், நிமிர்ந்து பாரு பிரிகா என்றான் சாதாரணமாக. இவன் என்ன இப்படி இருக்கிறான்? என்ன சூழலில் திருமணம் நடந்திருக்கிறது? மணப்பெண்ணே இங்கே மாறியிருக்கிறேன், அதை பற்றிய கவலை கொஞ்சம் கூட இல்லாமல் இயல்பாக இருக்கிறானே என நிமிராமல் யோசித்து கொண்டிருந்தாள். என்ன யோசிக்கிறீங்க மேடம்? என்ன இவன் பொண்ணு மாறி போன கவலை கொஞ்சம் கூட இல்லாம சாதாரணமா இருக்கானேன்னு என அவன் கேட்டுவிட திக்கென்றது அவளுக்கு. ம் ம் என்றவர் ம்ஹும் என்று அவசரமாக தலையாட்டினாள். அவளது பாவனையில் கலகலவென்று சிரித்தவன், நல்லா இருக்கு இந்த reaction, I just love it பொன்னே என அவள் தலையில் கை வைத்து ஆட்டியவன், இப்போ நம்ம பத்தி தெரிஞ்சுப்போமா என்றான். அதற்கும் ஒரு தலையாட்டல் தான் அவளிடத்தில். இப்படி தலையை உருட்டினா பேசவே முடியாது என்னால என்றவன், சரி சொல்லு, முதல்ல யாரை பத்தி தெரிஞ்சுக்கலாம், என்ன பத்தியா உன்னை பத்தியா என்று கேட்க, உங்களை பத்தி. என்னை பற்றி எனக்கு தெரியுமே, அது சுவாரஸ்யமாகவும் இருக்காது. ஸோ பிரிகா பத்தி தெரிஞ்சுக்க நிறைய இருக்கு, தெரிஞ்சுக்கலாம். ஆனா இப்ப இல்லை, பொறுமையா தெரிஞ்சுப்போம். அதான் இவ்வளவு நாள் நமக்கு இருக்கே, இனி வர எல்லா நாளிலும் பிரிகாவை பத்தி தெரிஞ்சுக்க போறேன் என்றான். ஆனா உங்களை பத்தி எதுவுமே தெரியாது எனக்கு, மெல்லிய குரலில் சொல்ல, தெரிஞ்சுப்போம். இப்போதைக்கு நான் யார், என் பெயர் தெரியுமா? தெரியாது. பேரே தெரியாமல் பொண்டாட்டி ஆகிட்ட. இன்ட்ரெஸ்டிங். நான் மகிழவேல் ராஜா, இந்த ஊர்தான், இங்கேதான் விவசாயம் பார்க்கிறேன். நான் விளைவிக்கிற பொருளை எல்லாம் ஏற்றுமதி பண்றேன், அவ்வளவுதான் நான் என எளிமையாக முடித்து கொண்டான். அப்புறம் உனக்கும் எனக்கும் ஒரே ஒரு ஒற்றுமை மட்டும் இருக்கு, அது என்ன தெரியுமா என்றதும் அவனை கேள்வியாக நோக்கினாள். எனக்கும் அப்பா அம்மா யாரும் கிடையாது, நான் மட்டும்தான் இருக்கேன். இப்போ நீ வந்திருக்க. ஓகே ஓகே, காலையிலிருந்து பயங்கர வேலை பார்த்திருக்க, நீ ரெஸ்ட் எடு என்றவன், அதுக்கு முன்னாடி என்று அவள் நெற்றியில் இதழ் பதித்து குட் நைட் பிரிகா என்றவன் உறங்கி போன மாயம் தெரியவில்லை. என்ன தூங்கிட்டாங்க என்னை பற்றி எல்லாம் தெரியும் போல, ஆனா எனக்கு இவங்களை பத்தி எதுவுமே தெரியலையே என்று மனதோடு புலம்பியவள் அவன் தனக்கு யாரும் இல்லை என்று கூறியதை நினைவில் கொண்டு அவனை இரக்கமாக பார்த்தாள். திருமணத்தில் பெரிதாய் ஆவல் இல்லை என்றாலும் இப்படியெல்லாம் திருமணம் நடைபெற வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது அவளுக்கு. ஆனால் அவளின் எண்ணம் ஈடேறாமலேயே எளிமையாக கோவிலில் திருமணம் முடிந்துவிட்டது. அதுவும் அவசர கல்யாணம். ஒரு கூட்டிலிருந்து எடுத்து அதே போல் வேறொரு கூட்டிற்கு மாற்றிய உணர்வு அவளுக்கு. தருணி அக்கா சந்தோஷமாக இருப்பாங்க. இந்த கல்யாணம் நடக்காம இருந்திருந்தா இந்நேரம் அவங்க அம்மா வீட்டுல தானே இருந்திருப்பாங்க. எவ்வளவு ஆசையா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவருக்கு கல்யாணம் நின்னா அவங்க வாழா வெட்டியா நிற்கணுமா? பெரியம்மா அப்படியெல்லாம் சொல்லவே இருக்கக்கூடாது என்று தனக்குத்தானே பேசியபடி திரும்ப உறங்கி இருந்தவன் விழித்திருந்தான். ஒரு பக்கமாக தலையை சாய்த்து அவளை பார்த்து படுத்திருந்தவன், என்ன தூக்கம் வரலையா என புருவம் உயர்த்தி கேட்க, இதோ தூங்கிட்டேன் என படுத்துக்கொண்டாள். ஸ்கூல் கோயிங்கேல் என சிரித்தபடி அவள் அருகில் சென்றவன் அப்படியே தன் புறம் இழுத்து கொண்டான். அவன் செய்கையில் திகைத்தவளோ மலங்க மலங்க விழிக்க, ஏய் எதுவும் பண்ண மாட்டேன், தூங்குமா, அட்ராக்டிவா இருக்கு வாய்ஸ் என மீண்டும் கண்களை மூடிக்கொண்டான். இதன் பிறகு அவள் எங்க உறங்க? எல்லாம் அதிரடியாகவே நடந்து. நான் என்ன செய்ய, பக்குன்னு இருக்கு, முருகா என்னை காப்பாத்து என விழிகளை மூட இருந்த அலுப்பிற்கு தன்னால் உறக்கம் அவளை கவர்ந்தது. அவளின் சீரான மூச்சு ஆழ்ந்த உறக்கத்தை தெரியப்படுத்த எழுந்து கொண்டான் நம் நாயகன். வெகு நேரம் அவளையே பார்த்து கொண்டிருந்தவன் மனதில் நிழலாடியதெல்லாம் கசந்த நினைவுகள்தான். எவ்வளவு மாறிட்ட நீ, உனக்கு இந்த பொறுமையெல்லாம் வருமா புரூஸ்லி, என்னை நினைவே இல்லையே உனக்கு என்று சலித்து கொண்டவன் உறங்கிப் போனான். மிதிரனின் கதிர்கள் பூமியை வந்தடையும் முன்பே அவளுக்கு திருப்பள்ளி எழுச்சி தானாய் நடந்து விட்டிருந்தது. கண்களை திறந்ததுமே அதிர்ச்சியை தந்திருந்தான் அவளின் மணவாளன். அவளின் உள்ளங்கையில் பதிந்திருந்தது அவனின் கன்னம். இவ்வளவு நேரம் இப்படியேவா தூங்கிட்டு இருந்தீங்க? மெல்ல கையை உருவி கொண்டாள். குட் மார்னிங் ப்ரூஸ் என்று சொல்ல வந்தவன் பட்டென்று பிரிகா என மாற்றி அழைத்தான். தூக்கம் கலைஞ்சிருச்சா? அது வந்து நான் கையை வைக்கவா தூங்குறீங்களா? படபடத்து விட்டாள் நொடியில். ஹேய் பிரிகா என்று ஆர்ப்பாட்டமாக சிரித்தவன், நான் தூங்குற வரைக்கும் அப்படியே வச்சிருப்பியா நீ? கை என்னாகிறது? உன் பொறுப்புணர்ச்சி தாங்கல என்றான். இல்ல தூக்கத்தை கலைச்சிட்டேனான்னு என தயங்கிட, போய் குளிச்சுட்டு வா, கோவிலுக்கு கிளம்பணும் என்று எழுந்து கொண்டான். அவள் தடுமாறி நிற்க, என்னாச்சுமா என்றான் வாஞ்சியுடன். என்கிட்ட இப்ப போட ட்ரெஸ் இல்லை, அது வந்து தருணிகா வீட்டில் தான் இருக்கு, நான் எடுத்துட்டு வரவே இல்லை என்றாள் அழுது விடுபவள் போல.
அவ்வளவுதானே, என்னவோ ஏதோன்னு பயந்துட்ட, நீ இருக்கியே பொண்ணே என்றவன், அங்கே ஒரு அலமாரி இருக்கு பார், அதில் இருக்கிறதெல்லாம் உனக்கான ட்ரெஸ் தான் போ என்று அனுப்பி வைத்தான். எனக்கான ட்ரெஸ்ஸா? ஒருவேளை அவருக்கு பார்த்த பொண்ணுக்கு எடுத்திருப்பாரோ, வேற வழி இல்லாமல் நமக்கு தராரோ என்று மனம் வாடி போனாள். ஆனால் வேறு வழி இல்லையே, அதை அணிந்துதானே ஆக வேண்டும். அவள் நிறத்திற்கு ஏற்ற மாதிரியான ஆடைகளே அங்கே குவிந்திருந்தன. அந்த பொண்ணு கூட என் கலரு தான் போல என்று நினைத்து கொண்டவள் ஒரு புடவையை தெரிவு செய்து எடுத்து வைக்க மகிழன் வந்தவன், ம்ஹும் பிருகா, பட்டு புடவை கட்டணும், எடுத்து வை, கோவிலுக்கு போறோம்ல என்றான். இதைத்தான் கட்ட வேண்டும் என்று பிடிவாதம் எல்லாம் பிடிக்கவில்லை. ஆனாலும் ஒரு கண்டிப்பு தொனி இருந்தது அவனிடம். பிரகல்யா தயாராகி அமர்ந்திருந்தாள். இந்த நேரம் பரபரப்பா வேலை பார்ப்போம், இங்க இவ்வளவு ஓய்வா இருக்கு, ஓய்வு கூட சலிப்பா இருக்கே என்று எழுந்து வெளியே வந்தாள். வாவ் பிருகா, it's lovely, உன் செலெக்ஷன் நல்லா இருக்கு என்று பாராட்டியவன், உள்ளே வா, பூ வைக்காம வெளியே போகக்கூடாது என்று தானே பூவையும் வைத்து விட்டான். லவ்லி கேல் என முத்தமிட சென்றவன் வேகமாக விலகி கோவிலுக்கு போகணும் என்று அவளுக்கு கூறுவது போல தனக்கும் சொல்லிக்கொண்டு விலகினான். பிரகல்யாவின் மனதில் எல்லாம் ஒரே எண்ணம்தான். இவர் என்ன ரொம்ப பழகிய ஆள் மாதிரி பேசுறாரு, ஒருவேளை கல்யாணமானா இப்படிதான் இருப்பாங்களோ, தருணி அக்கா கிட்ட இதை கேட்கணும் முதல்ல என்று நினைத்து கொண்டாள். வா பிருகா, சாப்பிடலாம் என்று அழைக்க அப்போதுதான் நினைவே வந்தது எதுவும் செய்யவில்லை என்று. நான் சமைக்கவே இல்லையே என்று பரபரப்புடன் கீழே இறங்கப் போக, அப்பா இந்த நினைவெல்லாம் இருக்கா உனக்கு என்று சிரித்தவன், சமையலுக்கு எல்லாம் ஆள் இருக்காங்க, நீ வா, பட் பரிமாற நீதான் வேணும் என்றான். கீழே வந்ததும் சுற்றி ஒரு பார்வை பார்க்க வேலைக்காரர்கள் எல்லாம் விலகிச் சென்று விட்டனர். இருவரும் உண்டு முடித்து கோவிலுக்கு கிளம்பினர். மறு வீட்டிற்கு தன்னை அழைக்க வந்திருந்த பெரியம்மாவிடம் சத்தமில்லாமல் கடிந்து கொண்டிருந்தாள் தருணி. என்ன பெரியம்மா பண்ணி வச்சிருக்கீங்க? பிரகாவிற்கு நேத்து கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க, நீங்க தான் அவளை கட்டாயப்படுத்தி உட்கார வச்சீங்களா? என்னது இது, எல்லாத்துக்கும் தலையாற்றான்னு இப்படி கொண்டு போய் கோத்து விட்டுருக்கீங்க என்று திட்ட, அவளுக்கு இப்படி எதுவும் நடந்தாதான் உண்டு, அதான் பொண்ணு கோச்சிட்டு போயிடுச்சுங்கவும் இவளை உட்கார வச்சேன், அவளுக்கு நான் தான் நல்லதுதான் செஞ்சிருக்கேன் என்று வாதாடினார் அவர். நல்லா செஞ்சீங்க, நல்லது போங்க, அவர் யார் தெரியுமா என்று கேட்டு வைக்க, யாரு? உன் மாமியாரோட அக்கா மகன் என்று அசட்டையாக கூற, அக்கா மகன் இல்லை, அவங்களோட மகன் என்றால் வெடுக்கென்று. என்னடி சொல்ற? அதிர்ந்து விட்டார் பெரியம்மா. என்னத்த சொல்ல, என் மாமனார் அத்தைக்கு ரெண்டாந்தாரமாம். அத்தையோட முதல் வீட்டுக்காரருக்கு ஏகப்பட்ட வசதி, சொத்து, சுகம்னு நிறைய இருந்திருக்கு. நல்ல கலரா இருப்பாங்களாம். என் மாமியாரை விரும்பிதான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரில, அவர் ஆல் எஸ்கேப். எங்க போனாரு என்ன ஆனார்னு தெரியல, இது வரைக்குமே தெரியாதாம். அத்தை மகனோட தனியா இருக்கவும் என் மாமனாருக்கு பிடிச்சு கட்டி வச்சுட்டாங்களா அவங்க அப்பா அம்மா. இதுதான்.
அத்தையோட மாமனாருக்கு பிடிக்காம பேரனுக்கு நல்லா தூபம் போட்டிருக்கார். விளைவு பெத்த அம்மாவை வெறுத்து ஒதுக்கி வச்சிட்டாரு. 10 வயசுல இருந்து தனியாதான் இருக்காரு மனுஷன். யாரும் கிட்ட நெருங்கவே முடியாதான். அவ்வளவு கோபம் வருமாம். அதான் பிரகா எப்படி சமாளிப்பாளோன்னு கவலையா இருக்கு பெரியம்மா என்றால் நீளமாக பேசி முடித்து. என்னடி இவ்வளவு சொல்ற? ஆமா, வந்த ஒரு நாள்லயே இவ்வளவும் எப்படி தெரிஞ்சுக்கிட்ட என ஆச்சரியத்துடன் கேட்க, நிச்சயம் நடந்த அப்புறம் என் வீட்டுக்காரர் எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. வேற யார் மூலியமாகவும் தெரியறதுக்கு முன்ன நானே சொல்றது பெட்டர்னு சொல்லிட்டார். எனக்கு அது பெருசா தோணல. பட் இப்ப பிரகாவை நினைச்சுதான் உங்ககிட்ட சொன்னேன் என்று கூறவும், இதுல இவ்வளவு இருக்கும்னு தெரியாதுடி. ஆனா கிங்கராவை அங்க கூட்டிட்டு வர சொன்னதே உன் மாமியார் தான் என்றார் தகவலாக. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போய்கிட்டு இருக்கல. மீண்டும் அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.